KTM பைக்கின் கதை. KTM Kraftfahrzeug Trunkenpolz Mattighofen என்பது ஆஸ்திரியாவின் ஒரு பிரபலமான மோட்டார் சைக்கிள் உற்பத்தியாளர் ஆகும். இது 1953ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் ஆரம்ப காலங்களில் டாக்டர் ஹெல்முட் டிருன்கென்போல்ஸ் என்பவர் இதை உருவாக்கி, அதன் தொழில்நுட்பத்தின் மூலம் பாரம்பரிய ஆஸ்திரியாவில் மோட்டார் சைக்கிள்களின் முன்னணி நிறுவனமாக மாறியது. KTM தனது முதன்மை தயாரிப்புகள் என்றால் எண்டூரோ, மோட்டோ கிராஸ் மற்றும் சால்வி ரெசிங் வகைகளில் புகழ்பெற்றது. 1970களில் அதன் மோட்டார் சைக்கிள்கள் விளையாட்டு பந்தயங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இதன் மூலம் நிறுவனம் உலகளாவிய கண்ணோட்டத்தில் பிரபலமாகின்றது. KTM தனது பிரச்சாரம் மற்றும் வடிவமைப்பில் புதிய படி முன்னேறி, பல்வேறு வகையான மாடல்களை வழங்குகிறது. அதன் ரேசிங் புகழுக்கு பிறகு பிராட் வகையான பைக்குகள் என்கிற கேட்மி, சுர்யா மற்றும் டுகன் ஆகியோருடன் கொண்டுள்ளன. இந்த நிறுவனத்தின் புதிய சுழலில் இந்தியாவில் 2012ஆம் ஆண்டில் பைக்குகளின் நுழைவானது மூலம் பெரிதும் வளர்ந்தது. இந்தியாவிலுள்ள இரு முக்கிய ஆட்டோ நிறுவனங்களான பாஜாஜ் ஆட்டோ மற்றும் KTM இடையே ஒரு கூட்டாண்மை ஏற்படுத்தப்பட்டது. இது KTM பைக்குகளை இந்திய சந்தையில் நிலைத்துவைக்க உதவியது. KTM an புகழ்பெற்ற மாடல்கள். 1. KTM Duke, இது ஒரு ஸ்டைலிஷ் ஸ்ட்ரீட் பைக்காகும். 2. KTM RC ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்காகும். 3. KTM Adventure, இது ஒரு டூர் பைக்காகும், மேலும் லாங் டிஸ்டன்ஸ் ரைடிங் கொள்ள சிறந்தது. KTM தனது தொழில்நுட்ப முன்னேற்றங்களுடன் உலகம் முழுவதும் அதன் பைக்குகளை பிடித்துள்ளது. இதன் சிறந்த வடிவமைப்புகளும் புதிய தொழில்நுட்பங்களும் அதனை பின்பற்றும் பைக் ரேசர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் முக்கியமாக இருக்கின்றன.